KADAKAM raasi அன்பர்களே, இந்த வாரத்திலே நீங்கள் மிக சாமர்த்தியசாலியாக நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய சமயோசித புத்தியை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய திட்டங்கள், ஆசைகள், எண்ணங்கள் இவை அனைத்தையும் பிறரிடத்தில் கூற வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் செய்து முடித்த பிறகு அவர்களாகவே தெரிந்து கொள்வார்கள். இந்த விஷயத்தை மட்டுமே நீங்கள் நினைவில் நிறுத்த வேண்டியது அவசியம். அதாவது எவரையும் நம்பக்கூடாது. உங்களுடைய முக்கியமான விஷயங்களை, திட்டங்களை எவரிடத்திலும் கூறக்கூடாது. அதே போன்று நேரடியாக இப்போது உங்களுக்கு பிறர் முன்வந்து உதவி செய்ய மாட்டார்கள். சமயோசிதமாக, சாமர்த்தியமாக பிறரிடத்திலிருந்து காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்ள வேண்டி இருக்கும். அந்த அளவிற்கு இப்போது உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். சமத்தாக நீங்கள் இருப்பீர்கள். முடிந்த அளவிற்கு விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விதியையும் இப்போது நீங்கள் மீற முயற்சிக்க கூடாது. குழந்தைகள் விஷயத்திலே அதிகமான அக்கறையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய உத்தியோகம், திருமண வாழ்க்கை, அவர்களுடைய எதிர்காலத்திற்காக சொத்துக்களை சேர்த்து வைப்பது, இதை விட முக்கியமான விஷயம் அவர்களுடைய நடத்தையை கண்காணிப்பது. பிள்ளைகளுடைய நண்பர்கள் யார், அவர்கள் ஓய்வு நேரத்திலே என்ன செய்கின்றார்கள், எப்படிப்பட்ட பழக்க வழக்கம் அவர்களிடத்தில் இருக்கின்றது, அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கின்றது, நடத்தை எப்படி இருக்கின்றது என்று கவனிப்பதற்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏதாவது குறைகள் இருந்தால் பிள்ளைகளை நட்பு ரீதியாக திருத்த வேண்டியது அவசியம். அதே போன்று செலவுகள் இந்த வாரத்திலே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சிறப்பாக அதை சமாளித்து விடுவீர்கள். செலவுகளை செய்வதற்கு தேவையான பணம் கடன் வாங்கியோ பிறரிடத்தில் கேட்டோ செய்ய வேண்டியது இல்லாமல் உங்களுக்கு வரவேண்டிய வரவுகள் வந்து சேர்ந்துவிடும். அதனால் நல்ல பொருள் வரவு வந்து அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய செலவுகளையும் செய்து விடுவீர்கள். அதிகமான பணப்புழக்கம் கையில் இருக்கும் பொழுது விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது மிக எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதை நினைவில் கொண்டால் போதுமானது. இந்த வாரம் உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பிறர் பிறரிடத்திலிருந்து காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய, நன்றாக சம்பாதிக்கக்கூடிய, குடும்பத்திலே பொறுப்புகளை நீங்கள் செலுத்தக்கூடிய வாரமாக அமையும். கல்வி பயிலக்கூடியவர்கள் அந்த கல்வியிலே ஈடுபாட்டை, நல்ல ஞாபகத்திறனை படிக்கும்போதே முழுமையாக கவனித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மனதை செலுத்தி படிக்க வேண்டியது அவசியம். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய பணியை நேரத்திற்கு முன்பாகவே செய்து முடிக்க வேண்டியது அவசியம். சுயதொழில் வியாபாரம் செய்பவர்கள் பணியாளர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தி அதன் மூலமாக முன்னேற வேண்டியது அவசியம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறங்கள் வெளிர் சிவப்பு மற்றும் பச்சை.